வணக்கம். Welcome to TNPSC academy, Ebenezer TNPSC academy. So இதில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னா, மத்திய அரசை குறித்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ மத்திய அரசு நிர்வாகம் பற்றி கூறக்கூடிய சட்டப்பிரிவு எது அப்படின்னு பார்த்தோம்னா, 52லேருந்து 78 வரை, ஆர்டிகல் 52 to 78 வரை சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பற்றி சொல்லக்கூடிய, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அட்மினிஸ்ட்ரேஷனை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சட்டப்பிரிவு. இந்திய நாட்டினுடைய மிக உயர்ந்த அரசாங்க அமைப்பு எது அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய அரசு தான். இந்திய மத்திய அரசினுடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா புதுடெல்லியில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ மத்திய அரசினுடைய தலைமையகம் புதுடெல்லியில் இருக்குது. இதில் குடியரசுத் தலைவரை குறித்து பார்க்கும் பொழுது மத்திய அரசினுடைய நிர்வாக தலைவர் இவர் தான். இந்தியாவினுடைய முதல் குடிமகனும் இவரே தான். முப்படைகளுக்கும் தலைமை ஆளுநராக செயல்படுகிறவர் குடியரசுத் தலைவர். இந்திய குடியரசுத் தலைவருக்கான தகுதி என்னவா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து இந்திய குடிமகனாக இருக்கணும். 35 வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்கணும். அவருடைய பெயரை வந்து குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் வாக்காளர் குழுவில் உள்ள 10 வாக்காளர்கள் வந்து முன்மொழியவும் வழிமொழியவும் செய்யணும். ஸோ அவருடைய பெயரை இவர் தான் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது வாக்காளர் குழுவில் இருக்கக்கூடிய 10 வாக்காளர்கள் முன்மொழியவும் வழிமொழியவும் வேண்டும். ஸோ இந்திய குடிமகனாக இருக்கணும், இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும், 35 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஓகேங்களா? அடுத்தவருடைய தகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய பதவி காலம் 5 வருஷம். குடியரசுத் தலைவருக்கு யார் பதவி பிரமாணம் செய்து வைப்பா அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. சரிங்களா? சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ் தான் என்ன செய்வாங்கன்னா பதவி பிரமாணம் செய்து வைப்பாங்க. மத்திய அரசினுடைய ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையையும் குடியரசுடைய பெயரில் நடைபெறணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு எது அப்படின்னா 77வது சட்டப்பிரிவு. ஒவ்வொரு வருஷமும் முதல் கூட்டத்துடன் யாரோட உரையோட அது தொடங்குது அப்படின்னா, அந்த கூட்டத்தொடர் இருக்கு இல்லையா, அது வந்து பார்லிமெண்ட்ல குடியரசுடைய உரையோடு தான் அது ஸ்டார்ட் ஆகும் ஒவ்வொரு இயர்லுமே. குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தை ஆண்டுக்கு எத்தனை முறை கூட்டுறாரு அப்படின்னா ஆண்டுக்கு 2 முறை கூட்டுறாரு. குடியரசுத் தலைவருடைய இல்லம் மற்றும் அலுவலகம் எங்க இருக்குது அப்படின்னா டெல்லி ராஷ்டிரபதி பவன்ல இருக்குது. குடியரசுடைய இல்லம் மற்றும் அலுவலகம் ராஷ்டிரபதி பவன்ல இருக்குது. முதல் இந்திய குடியரசுத் தலைவர் திரு ராஜேந்திர பிரசாத். எந்த மசோதாவை குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் இல்லாம நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்ய முடியாது அப்படின்னு பார்த்தோம்னா நிதி மசோதா. நிதி மசோதா வந்து குடியரசுத்தலைவரோட அப்ரூவல் இல்லாம நாடாளுமன்றத்தில் நம்மளால அறிமுகம் செய்ய முடியாது. மக்களவை 5 ஆண்டு காலம் முடியும் முன்னரே அதனை கலைக்கும் அதிகாரம் யாருக்கு இருக்கு அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கு இருக்குது. மக்களவை வந்து 5 ஆண்டுகள் காலம் முடியறதுக்கு முன்னாடியே அதனை கலைக்கக்கூடிய அதிகாரம் வந்து பவர் வந்து குடியரசுத் தலைவருக்கு இருக்குது. ஏன்னா மக்களவையோட பீரியட் வந்து 5 இயர்ஸ். ஸோ அது முடியறதுக்கு முன்னாடியே அதை கலைக்கலாம் அப்படின்ற அதிகாரத்தை அவர் குடியரசுத் தலைவர் பெற்றிருக்கிறாரு. குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் இல்லாமல் நிதி மசோதாவை நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்ய முடியாது, அவர் அப்ரூவ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ முதல் இந்திய குடியரசுத் தலைவர் நமக்கு தெரியும், திரு ராஜேந்திர பிரசாத். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்துட்டு ஓகே. ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு குடியரசுத் தலைவருடைய ஒன் செகண்ட் ஓகேவா? ஸோ அது வந்து மக்களவைக்கு அதிகாரம், கலைக்கூடிய அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு இருக்குது. மாநிலங்களவைக்கு 12 பேர், மக்களவைக்கு 2 பேர் அப்படின்றத குடியரசுத் தலைவர் நியமிக்கிறாரு. ஸோ மாநிலங்களவைக்கு 12 பேரை நியமிக்கிறாரு, மக்களவைக்கு 2 பேரை நியமிக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மாநிலங்களவைக்கு 2 பேரும், மக்களவைக்கு 2 பேரும். லோக்சபா ராஜ்யசபா இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்துட்டு 12 பேர், இதில் 2 பேர். பண மசோதாவை தீர்மானிப்பதில் யாருடைய முடிவு இறுதியானது அப்படின்னா சபாநாயகருடைய முடிவே இறுதியானது. குடியரசுத் தலைவர் மக்களவையை கலைக்கும் அதிகாரத்தை கலைக்கும் உரிமை அவருக்கு உண்டு. குடியரசுத் தலைவருக்கு மக்களவையை கலைக்கக்கூடிய உரிமை உண்டு. ஓகேங்களா? அடுத்து நாட்டோட உயர்ந்த சட்ட அதிகாரி யார் அப்படின்னா தலைமை வழக்கறிஞர் தான். நாட்டோட உயர்ந்த சட்ட அதிகாரி தலைமை வழக்கறிஞர். ஓகே. இந்தியாவில் உள்ள அனைத்து நீதிமன்றத்திலும் வழக்காடுகிற உரிமை யாருக்கு இருக்குது அப்படின்னா இந்த தலைமை வழக்கறிஞருக்கு இருக்குது. மத்திய அரசாங்கத்தினுடைய மூன்றாவது அங்கமாக செயல்படக்கூடியது தான் நீதித்துறை. மூன்றாவது அங்கம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பாதுகாவலன் அப்படின்னு சொல்லக்கூடியது உச்சநீதிமன்றம். ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பாதுகாவலன் உச்சநீதிமன்றம். இந்தியாவினுடைய அவசர நிலையிலிருந்து அரசோட எதிர்பாராத செலவினங்களை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் இருக்குது. உச்சநீதிமன்றம் துவங்கப்பட்ட நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1950 ஜனவரி 28வது நாள் குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றம் துவங்கப்பட்டுச்சு. உச்சநீதிமன்றம் துவங்கப்பட்ட வருடம் 1950 ஜனவரி 28. தொடக்கத்தில் ஒரு தலைமை நீதி உட்பட 8 பேர் அதில் இருந்தாங்க. ஓகேங்களா? தற்போது ஒரு தலைமை நீதி உட்பட 28 பேர் அதில் இருக்கிறாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதிக்குடைய அந்த எத்தனை பேர் பீரியட் எத்தனை வருஷம் அவங்க இருப்பாங்கன்னா 5 இயர்ஸ் இருப்பாங்க. ஓகே. அவங்க வந்து ஒரு சட்டத்தோட ஆக்சுவலாக 5 ஆண்டுகள் இருப்பாங்க. வயது வந்து I think 60ன்னு நினைக்கிறேன். அதை ஒரு டைம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. 60 வயது அல்லது 5 இயர்ஸ் அந்த பேஸில் வரும். இயர்ஸ் மட்டும் நீங்கள் அதில் ஏஜை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. 60 62ன்றது எனக்கு ஷுவராக தெரியல. ஒரு சட்டத்தோட அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது அறிவிக்கும் அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னா உச்சநீதிமன்றத்துக்கு இருக்குது. ஒரு சட்டத்தினுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது அறிவிக்கும் அதிகாரம் அப்படின்றது உச்சநீதிமன்றத்துக்கு இருக்குது. நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவருடைய தண்டனையை குறைக்கவும் அதை ஒத்திவைக்கவும் அதை மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் வந்து 72வது சட்டப்பிரிவு. குடியரசுத் தலைவர் தனது ராஜினாமா கடிதத்தை யார்கிட்ட கொடுப்பார் அப்படின்னா அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய துணை குடியரசுத் தலைவர் இடத்துல கொடுப்பாரு. இந்தியாவினுடைய முதல் துணை குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன். குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் இல்லாத போது பதவி வகிப்பவர் யார் அப்படின்னா உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் இல்லாத போது, இப்போ குடியரசுத் தலைவரும் இல்லை துணை குடியரசுத் தலைவரும் இல்லை, இப்போ அந்த டைமில் யார் பதவி வகிப்பா அப்படின்னா அந்த குடியரசுத் தலைவருடைய பொறுப்பை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வகிப்பாங்க. குடியரசுத் தலைவர் பதவி வகித்த ஒரே உச்சநீதிமன்ற நீதிபதி யார் அப்படின்னா எம் ஹிதயதுல்லா தான். வருஷம் 1969. ஸோ அவர் வந்து குடியரசுத் தலைவரும் இல்லை, துணை குடியரசுத் தலைவரும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவர் வந்து பதவி வகித்தார். வருஷம் 1969 ஹிதயதுல்லா. மாநிலங்களவையினுடைய தலைவர் யார் அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர். மாநிலங்களவையினுடைய தலைவர் துணை குடியரசுத் தலைவர். இந்தியாவினுடைய முதல் பிரதமர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு நமக்கு தெரியும். நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாதவர் கூட அமைச்சராக நியமிக்கப்படலாம். ஆனால் அவர் 6 மந்த்ஸ்க்குள்ள அந்த பார்லிமெண்ட்டோட எலெக்ஷன் ஆயிருக்கணும், அந்த மெம்பர்ஸால் எலெக்ட் ஆகப்பட்டிருக்கணும். சரிங்களா? பிரதம அமைச்சர் கடமைகளை பற்றி கூறக்கூடிய சட்டப்பிரிவு எது அப்படின்னா 78. பிரதம அமைச்சருடைய கடமைகளை பற்றி கூறக்கூடிய சட்டப்பிரிவு 78. ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்களில் எத்தனை சதவீத அமைச்சரவை உறுப்பினர்களாக இருக்கணும் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய டோட்டல் மக்களவை உறுப்பினர்களில் 15% அமைச்சராக இருப்பாங்க. சரிங்களா? மாநிலங்களவை நிரந்தரமானவை, இதை நம்ம கலைக்க முடியாது. மாநிலங்களவையினுடைய மொத்த உறுப்பினர்கள் 250 பேர். இதில் 238 பேர் யூனியன் பிரதேசம், 12 உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுவாங்க. ஸோ மாநிலங்களவை வந்துட்டு மொத்தம் 250 பேர் அதில் மெம்பர்ஸாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 250. நிதி மசோதாவை திருத்தம் செய்யவும் நிராகரிக்கவும் மாநிலங்களவைக்கு அதிகாரம் கிடையாது. மக்களவையில் மட்டும்தான் நிதி மசோதா அறிமுகப்படுத்தப்படும். மக்களவையில் அதிகபட்சமாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய உறுப்பினருடைய எண்ணிக்கை என்ன எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 552 பேர் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள் 552 பேர். அதில் வந்து 545 பேர் வந்து தற்போது மக்களவை உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. 545. அதில் 543 பேர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதில் எம்பி எலெக்ஷன் நடக்குது இல்லையா, இந்த எம்பி எலெக்ஷன் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுறவங்க தான் 543 பேர். 2 பேர் வந்து குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுவாங்க. அதில் வந்து மாநிலங்களவையில் 12 பேர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுவாங்க. ஆனால் மக்களவையை பொறுத்தவரையிலும் ரெண்டே ரெண்டு பேர் தான் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுவாங்க. மக்களவையை தலைமையேற்று நடத்துவர் யார் அப்படின்னா சபாநாயகர் தான். மக்களவையை தலைமையேற்று நடத்துபவர் சபாநாயகர். ஓகே. நாடாளுமன்ற 2 அவைகளுடைய கூட்டத்திற்கு தலைமை வகிப்பவர் யார் அப்படின்னா 2 அவைகளுடைய கூட்டத்திற்கும் தலைமை வகிப்பவர் வந்து சபாநாயகர் தான். ஒரு மசோதாவை இது நிதி மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவா அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய அந்த ரைட்ஸ் யார்கிட்ட இருக்குது அப்படின்னா சபாநாயகர்கிட்ட தான் இருக்குது. ஓகேங்களா? இது நிதி மசோதா தான் அல்லது இது வந்து சாதாரண மசோதா தான் அப்படின்றத ஃபைனலைஸ் பண்ணக்கூடிய ரைட்ஸ் யார்கிட்ட இருக்குது அப்படின்னா சபாநாயகரிடம் இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தது மத்திய அரசாங்கத்தை குறித்து, குறிப்பாக குடியரசுத் தலைவர், மக்களவை, மாநிலங்களவை, இதனுடைய மெம்பர்ஸ் எத்தனை பேர், யாருக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த டாபிக்ஸ் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங்.